இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நாட்களிலே கருத்துடைய ரத்தத்தை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது எப்ரஹிம் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசித்தோமானால் புதிய உடன்படிக்கின் மஸ்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திற்கும் ஆபுடைய ரத்தம் பேசினதை பார்க்கணும் நன்மையானவர்களை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள் என கண்பான தேவ பிள்ளையே ரத்தம் பேசும் ரத்தம் இந்த ரத்தத்தை குறித்து இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு விசுவாசியும் தேவட சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள் நம் பாவத்திலும் அசுத்தத்திலும் ஜீவித்துக் கொண்டிருந்த நம்மை கற்றாய ஆண்டவர் தெரிந்தெடுத்த ஒரு ரத்தத்தால் நம்மை கழுவி நம்மை அவருடைய நித்திய ராஜ்யத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் முதலாவது அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்தவமானால் தேவன் தம்முடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்க அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என அன்பான தேவ பிள்ளையே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை அன்போடு அழைக்கிறது இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக நாம் அவருடைய அன்பை வெளிப்படுத்தினை பார்க்கிறோம் உலகத்திலே அன்பில்லாத இந்த உலகத்தில் தெய்வநாய் கர்த்தனமை தெரிந்தெடுத்து நம்மை அழைத்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார் தம்முடைய ஒரே பேரான குமார்னா இயேசு கிறிஸ்துவை நமக்காக இந்த உலகத்திலே தந்து அவருடைய அன்பை அவர் வெளிப்படுத்தினார் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் மீட்கப்பட்டிருக்கிற நானும் நீங்களும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறோமா சிந்தித்து பாருங்கள் பிதாவாகி தேவன் தம்முடைய சொந்த இயேசுவை நமக்கு அனுப்பினார்

மாத்திரம் தேவனுடைய பிள்ளையே அவர் நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றால் இந்த அன்பை கொடுக்கிற ஆண்டவர் நமக்காக பாடுகள் பட்டு நமக்காக தன் ஜீவனை கொடுத்து பாவிகளாக இருந்த நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார் எத்தனை பெரிய ஆசீர்வாதம் சிந்தித்து பாருங்கள் நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாத தேவன் சொல்கிறார் என் அன்பினாலே உன்னை சேர்த்து கொண்டேன் ஒரே பேரான குமாரனை தேவன் நமக்காக கொடுத்தார் எனக்கு தேவ பிள்ளை இந்த கால வழியில இந்த அன்பினால் நிறைந்திருக்கிறாயா சொல்ல முடியுமா தேவனை அறிந்து ஆராதிக்கிற பிள்ளைகளுக்காக தேவன் சொல்லுகிற காரியம் என்னுடைய அன்பு உங்கள் மேல் உண்டு நாம் அனாதிகளாக உலகத்தை சுற்றித் நம்மை பாவத்திலும் அநியாயத்திலும் இருந்த நம்மை இந்த அன்பு நம்மை விலைக்கு எடுத்தது இந்த அன்பு நம்மை தெரிந்து கொண்டது இந்த அன்பினாலே கருத்து நம்மை அழைத்து இருக்கிறார் கத்தோட சமூகத்தில் சொல்லுவோம் கர்த்தாவே நீர் எங்களை தெரிந்து கொண்டது காய் ஆகவே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் இந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க கத்த உதவி செய்வாராக கண்களை முடி ஜெபிப்போம் கிருமையும் இறக்கமும் அன்பும் நல்ல ஆண்டவர இந்த அருமையான கால வேலை காயமுக்கு நன்றி அப்பா பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் ஆண்டவரை முடி குமாரன இயேசு கிறிஸ்துவை நீர் எங்களுக்கு கொடுத்தது காயமுக்கு நன்றி ஆசீர்வதியும் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கனப்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமே கர்த்தவங்களை ஆசிர்வதி आ के आमे